வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு அற்புதமான மரத்தைப் பற்றி. ஆம், அதுதான் நம் முருங்கை மரம். உலகம் முழுவதும் அற்புத மரம் என்று போற்றப்படும் முருங்கை நம் முன்னோர்கள் காலம் முதல் மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஒரு மரத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்கிறது தெரியுமா? முதலில் முருங்கை இலைகளில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. வைட்டமின் ஏ, சி மட்டுமல்ல, கல்சியம், இரும்புச்சத்து என பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. ஒரு கப்பால் தரும் கல்சியத்தை விட மூன்று மடங்கு கால்சியம் முருங்கை இலைகளில் இருக்கிறது என்பது ஆச்சரியமான விஷயம். நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டுமா? இதில் இருக்கும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நம் உடலை நோய்களில் இருந்து பாதுகாக்கிறது. நீரிழிவு நோயால் அவதிப்படுபவர்களுக்கு முருங்கை ஒரு வரப்பிரசாதம். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. அதேபோல இரத்த அழுத்தத்தால் சிரமப்படுபவர்களுக்கும் முருங்கை மிகவும் நல்லது. இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. உங்களுக்கு ஜீரண கோளாறு இருக்கிறதா? கவலை வேண்டாம். முருங்கை இலைகளில் உள்ள நார்ச்சத்து உங்கள் செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருக்க உதவும். மலச்சிக்கல் பிரச்சனையும் தீரும். உடலில் வீக்கம் அல்லது அழற்சி இருந்தால் முருங்கை இலைகளை சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது இயற்கையான அழற்சி எதிர்ப்பு மருந்தாக செயல்படுகிறது. கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு முருங்கை மிகவும் முக்கியமானது. இதில் உள்ள புரதச்சத்து, இரும்புச்சத்து போன்றவை அவர்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். அழகு ராணிகளுக்கும் முருங்கை ஒரு வரப்பிரசாதம்தான். முருங்கை எண்ணெய் சருமத்தை பொலிவாக்குவதோடு முடி வளர்ச்சிக்கும் உதவுகிறது. முடி உதிர்வை தடுத்து பளபளப்பான முடியை தருகிறது. நண்பர்களே, இத்தனை நன்மைகள் கொண்ட முருங்கையை நம் அன்றாட உணவில் கண்டிப்பாக சேர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு மருந்தகமே ஒரு மரமாக இருக்கும் முருங்கை நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் அற்புத மரம்.